ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும் and welcome to our channel. இன்றைக்கி நம்மளுடைய சேனலை பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன ஆஃபரை பற்றி தான் நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். ஸோ ஆஃபரை சொல்கிறதுக்கு முன்னாடி என்னோடய சேனல் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை டச் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நான் போகிற இந்த வீடியோஸாக இருந்தாலும் இன்ஃபர்மேஷனாக இருந்தாலும் உங்களுக்கு வந்துட்டு கண்டிப்பாக நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்களும் என்னோடய சேனலை வர எல்லா வீடியோஸும் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். ஸோ வீடியோவில் என்ன இன்ஃபார்ம் பண்ண போகிறேன் அப்படின்னா, பெஸ்ட்டு ஃப்யூச்சர் எஜுகேஷனல் ட்ரஸ்ட் அப்படிங்கிற ஒரு ட்ரஸ்ட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு வீட்டில் வந்துட்டு சிங்கிள் பேரண்ட்டாக அவங்கள வளர்த்துறாங்க. அவங்க வீட்டில் வந்துட்டு நீங்கள் அப்பா இருக்காங்க அம்மா இல்லை, அம்மா இருக்காங்க அப்பா இல்லை, இந்த மாதிரி இருக்கிற ஒரு ஃபேமிலியில் இருக்கிற மெம்பர் வந்துட்டு காலேஜ் சேரணும். இல்லை உங்கள் வீட்டில் வந்துட்டு உங்களுக்கு லோ இன்கம் தான் வருது, உங்கள் வீட்டில் இருக்கிறவங்களுக்கு வருமானம் வந்து கம்மியாக வருது, அதனால் என்னால் காலேஜில் சேர முடியல அப்படின்னு நினைக்கிறவங்க, உங்கள் வீட்டில் நீங்கள் தான் ஃபஸ்ட்டு இப்போ வந்து காலேஜ் படிக்க போகிறீங்க, ஃபஸ்ட்டு கிராஜுவேட்டாக இருக்க போகிறீங்க அப்படின்னா அவங்க இந்த மாதிரி இருக்கிறவங்க எல்லாருக்குமே வந்து பார்த்திங்கன்னா இந்த ட்ரஸ்ட்டு மூலிமா வந்துட்டு இன்ஜினியரிங்க்கு வந்துட்டு ஃப்ரீயாக வந்து அட்மிஷன் போட்டு கொடுக்குறாங்க. ஃபாஸ்ட்டாக வந்துட்டு அப்ளை பண்ணுங்கள். இன்ஜினியரிங்க்கு வந்துட்டு அட்மிஷன் வந்துட்டு ஃப்ரீயாக தான் பண்ணி கொடுக்குறாங்க. தென் வந்துட்டு கீழே ஒரு சில ப்ராசஸ் இருக்குது. அதில் வரவங்க எல்லாருக்குமே வந்துட்டு எத்தனை பர்சன்டேஜ் வந்துட்டு ஸ்காலர்ஷிப் இருக்குது அப்படிங்கிறத பற்றி வந்துட்டு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா 85% வந்துட்டு மேக்ஸிமம் வந்துட்டு ஸ்காலர்ஷிப் வந்துட்டு ப்ரொவைட் பண்ணி கொடுத்துட்ருக்காங்க. எல்லாருமே வந்துட்டு மறக்காமல் அப்ளை பண்ணுங்கள். தென் எல்லாருமே அப்படின்னா காலேஜ் போகணும் அப்படின்னு நினைக்கிறவங்க எல்லாருமே மறக்காமல் அப்ளை பண்ணுங்கள். ஆஃபர்ஸ் வந்துட்டு இப்போ ஓடிட்டுருக்கு, இப்போ வந்து பண்ணி கொடுத்துட்ருக்காங்க. இந்த இன்ஜினியரிங் வந்துட்டு எஜுகேஷ்னல் ட்ரஸ்ட் மூலிமா வந்துட்டு பண்ணி கொடுத்துட்ருக்காங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான ஒரு வீடியோட நான் உங்களை மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் உங்கள் ஆஷா. அஸ்ஸலாமு அலைக்கும். மறக்காமல் அப்ளை பண்ணுங்கள் கைஸ்.